இப்ப கட்சியினுடைய கொடியவே வந்து ஏத்த விடாம அங்கங்க கட்சி கொடியை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. மத்த கட்சி கொடிங்கெல்லாம் இருக்குது, ஆனா விசிகாவுடைய கொடியை மட்டும் எடுத்துட்டு அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே திமுக அடுத்தபடியாக வாக்கு வங்கியை கொண்ட ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் தான் வலிமை கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது. அதே மாதிரி கொடி எங்க வேணாலும் ஏற்றலாம். இப்போ வந்து இங்க ஒரு ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு ஆணையை வாங்கி உடனே வந்து எல்லா கொடி கம்பங்களையும் அகற்றுது. கொடி கம்பங்கள் எதற்காக? இந்த கட்சி இருக்கிறது, இந்த கொள்கையை கொண்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு ஜனநாயக நடவடிக்கையை தான் கொடியாத்துறது. நீதிமன்றம் சொல்லியிருக்குது எல்லா கொடியும் அகற்றுகிற போது நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு ஒத்துழைப்பு தந்தோம். ஆனால் இப்போ இந்த 4 நாட்களாக வந்து எடுக்கக்கூடாதுன்னு நாங்களே சொல்றோம். நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அப்பீலுக்கு போயிருக்காங்க, அப்பீலில் முடிவாகட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் கூட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது.
இன்னமும் சமூகத்தால ஏத்துக்க முடியலன்றீங்க, இவங்கெல்லாம் மேல ஏறி வராங்க அப்படின்றது.
அது வந்து ஏற்றுக்க முடியாது இல்லை. அது வந்து ஒரு அந்த தனி நபருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் பார்க்கல. சமூகம் அவனுக்கு கற்பித்து இருக்கிறது. இந்த சமூகம் அவனுக்கு ஏற்றத்தாழ்வை கற்பித்து ஜீன்லேயே பரம்பரை பரம்பரையா அவன் ஜீன்லேயே உருவாகி வரக்கூடிய அளவிற்கு வந்து மாற்றி வச்சிருக்குது.
இன்னமும் கூட வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஒரு சாதிய கட்சியா தானே பாக்குறாங்க.
அது சாதிய மனநிலையிலிருந்து சொல்றவங்க அவங்க அவங்க ஒரு சாதியவாதியா அவங்க கருதிக்கிட்டு, இப்போ ஒருத்தர் வந்து சீமான் கட்சி ஆரம்பிச்சா அது பொது கட்சி, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சா அது ஒரு பொது கட்சி, விஜய் கட்சி ஆரம்பிச்சா ஒரு பொது கட்சி, அண்ணன் திருமாவளவன் ஆரம்பிச்சா அது சாதி கட்சி. என்ன மனநிலை இது?
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து எப்ப எதுக்கு திடீர்னு இவர் வந்து திருமா அவர்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்ற மாதிரிலாம் பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து உட்கட்சி சம்பந்தமான பிரச்சனை, அதை நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பிறகு இருந்தாலும் கூட ஒரு தந்தையினுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணுன்ற அடிப்படையில ஒரு பெருந்தன்மையா தான் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, அது நல்லது அப்படின்னு நம்ம விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரியான ஒரு குறுக்கு மனப்பான்மை அல்லது அந்த குறுகிய மனப்பான்மை விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை, தலைவருக்கு இல்லை. இனி பிஜேபியோடும் பாமகவோடும் கூட்டணி இல்லை. இப்படி கூட்டணி இல்லைன்னு சொல்வதற்கு யாருக்காவது தைரியம் இருக்குதா தமிழ்நாட்டில், இந்தியாவில்? அரசியல்னு சொன்னாலே ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது தான், நிறைய கதவுகளை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது தான் அரசியல்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல வெளிப்படையா அறிவிச்சுட்டு ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஆளுமையா இன்னைக்கு வந்து தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கார். எங்களுடைய நோக்கம் என்பது பாமக போன்ற கட்சிகளும் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை. அவர்கள் பலவீனப்பட்டு விடக்கூடாது, அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது. அதன் மூலம் அப்படி பலவீனப்பட்டால் அது சனாதன சக்திகளுக்கு இடம் தரும். அந்த இடம் தராத வகையில் இவர்கள் இந்த கட்சி இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் திரு பாலசிங்கம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கட்சியினுடைய கொடியவே வந்து ஏற்ற விடாம அங்கங்க கட்சி கொடியை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சி கொடிங்கெல்லாம் இருக்குது, ஆனால் விசிகாவுடைய கொடியை மட்டும் எடுத்துட்டு அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா போலீஸுக்கு அதிகாரிகளே வந்து இல்லை இதுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது அப்படின்னு மாதிரி எடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னமும் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு கட்சியாக தான் விசிகா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு வலிமை பெற்று வருகிறது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு 6 மாநில கட்சிகள் தான் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அண்ணா திமுக, திமுக, அப்படி அந்த வரிசையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இன்னைக்கு மாறி இருக்குது. மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. பொதுமக்களுடைய நம்பிக்கையை, பெண்களுடைய நம்பிக்கையை, சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை, முற்போக்கு சக்திகள், ஜனநாயக சக்திகளுடைய நம்பிக்கையை, இளைஞருடைய நம்பிக்கையை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழரும் பெற்றிருக்கிறார். அந்த நம்பகத்தன்மையை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய களத்தின் மூலமாக, எங்களுடைய தலைவருடைய செயல்பாட்டின் மூலமாக அது உருவாகி இருக்கிறது. அப்படி இருக்கிற சூழலில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே திமுகவுக்கு அடுத்தபடியாக வாக்கு வங்கியை கொண்ட ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்குது. வலிமை கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது. 234 தொகுதிகளிலும் வாக்கு வங்கியை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது விடுதலை சிறுத்தைகள் தான். அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு மக்கள் நம்பிக்கை பெற்றிருப்பதன் காரணமாக எங்கள் தலைவர் வந்து நான் தான் முதல்வர், நான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லலை. மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவங்க வந்து மக்கள் வந்து அதை வந்து தீர்மானிப்பார்கள். ஆகவே காலம் அதற்கான இது விடை தரும். நாங்கள் அதை நோக்கி நகர்கிறோம். அதிகாரத்தை நோக்கி நாங்கள் நகர்வது என்பதை காட்டிலும் நாற்காலிகள் எங்களை நோக்கி நகர்ந்து வரும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா நாங்கள் மக்களுக்காகவே இருக்கிறோம், மக்களுக்காகவே அர்ப்பணித்து எங்களுடைய தலைவர் அவரை மாதிரி வந்து யாருமே வந்து இந்த அரசியல் களத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவிலே சமரசமற்று கொள்கை தெளிவோடு இருந்து களத்தில் போராடக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட தலைவர் உண்மையிலே முதலமைச்சர் என்ன, இந்தியாவுடைய பிரதமராக ஆனாலும் கூட அதற்கு தகுதியும் திறமையும் உள்ள ஒரு நபராக தான் இன்னைக்கு வந்து தலைவராக தான் இருக்கார்.
கண்டிப்பா. ஆனா இப்படியெல்லாம் பேசுறதுனாலதான் வந்து ஆட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கே எங்க இவங்க வளர்ந்துடுவாங்களோ அப்படின்ற காரணத்துக்காக கூட அவங்களே போலீஸ் சொல்லி எடுக்க வைக்கிறாங்களோ என்னமோ கொடிகளை.
எனக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மற்ற மாநிலங்களுக்கு நான் சென்று வருகிறேன் என்கிற அந்த அடிப்படையில், மற்ற மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன் என்கிற அந்த அடிப்படையில் மற்ற மாநிலங்களெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை வந்து வைக்கிறது எந்த தடையும் இல்லை. எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தான் தடை இருக்குது. தமிழ்நாட்டில் தான் கூண்டுகள் இருக்குது. எனக்கு அது பெரிய வருத்தம், வேதனை எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கொடி எங்கே வேணாலும் ஏற்றலாம். இப்போ வந்து இங்கே ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு ஆணையை வாங்கி உடனே வந்து எல்லா கொடி கம்பங்களையும் அகற்றுது. கொடி கம்பங்கள் எதற்காக? இந்த கட்சி இருக்கிறது, இந்த கொள்கையை கொண்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு ஜனநாயக நடவடிக்கை தான் கொடியாத்துறது.
அது ஒரு ஜனநாயக உரிமை. அது அந்த ஜனநாயக உரிமையை மறுக்கிற மாதிரி நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பிச்சுது. அந்த ஆணைக்கு எதிர்த்து திரும்ப மறுபடியும் மதுரை கோர்ட்டுக்கு போயிட்டு மதுரையிலேயும் வந்து சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருந்தாலும் கூட அது அப்பீலுக்கு போயிருக்கிற காரணத்தினால அது இதுக்குள்ளவே வந்து இது எல்லாத்தையும் எடுத்துடணும்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாங்க. ஒரு உறுத்தல் இருக்குது. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் மீது எப்பொழுதுமே எல்லா ஆட்சியாளர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, பியூரோக்ராட்ஸ், காவல்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, ஹைவேஸ் எல்லாருமே வந்து எந்த கட்சி கொடி இருந்தாலும் அவங்களுக்கு கண்ணை உறுத்தாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து உறுத்துது. அதுதான் அந்த சமூகத்தினுடைய யதார்த்தம். அந்த கொடியை பார்க்கிற போது ஒரு அலர்ஜி. இந்த கொடியை பார்க்கிற போதே வந்து ஓ இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க வளரப்படக்கூடாது என்கிற அந்த மைண்ட்ல அவங்களுக்கு இருக்கிற அந்த எண்ணம் அது அவங்களுடைய
ஏன்னா மத்த இடத்துல பாத்தீங்கன்னா மத்த கட்சி கொடிங்க எல்லாமே இருக்குது. ஆனா அங்க விசிகா கொடியை மட்டும் தான் எடுக்குது.
இல்லை. அது ஒரு சில இடங்கள்ல, மற்ற இடங்கள்ல எல்லா இடங்களையும் எல்லா கொடிகளையும் அகற்றிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த மதுரை நீதிமன்றம் சொன்ன பிறகு நாங்களே பல இடங்கள்ல எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு முன்னாடி எங்கள் தலைவரே கூட வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்குது எல்லா கொடியும் அகற்றுக்கிற போது நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு ஒத்துழைப்பு தந்தோம். ஆனால் இப்போ இந்த 4 நாட்களாக வந்து எடுக்கக்கூடாதுன்னு நாங்களே சொல்கிறோம். நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அப்பீலுக்கு போயிருக்காங்க, அப்பீலில் முடிவாகட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் கூட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது. அதை அப்படி வந்து அவங்க வந்து எடுக்கக்கூடாது என்பதை இந்த பேட்டி வாயிலாக
இது அரசாங்கம் வந்து உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு அரசு தானே, அவங்க கிட்ட
நாங்கள் இப்போ அவங்களுக்கு நாங்கள் சொல்றோம். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் கட்சியோட கொடியை தானே எடுக்கிறாங்க, உங்கள் கட்சி கொடியாவது 30 வருஷத்துக்குள்ள இருக்குது, எங்கள் கட்சி கொடி 60 வருஷமா இருக்குது, 70 வருஷமா இருக்குது, அந்த கொடியை தானே எடுத்திருக்காங்க. அண்ணாதுரை ஏற்றிய கொடி, கலைஞர் ஏற்றிய கொடியெல்லாம் இருக்குது இல்லை, அதெல்லாம் தானே அகற்றிருக்கிறாங்க அப்படின்றது காரணத்தை அவங்க சொல்லக்கூடும். ஆகவே வந்து இது வந்து
அவங்க சொல்றாங்களே இல்லையோ, அதுக்கான காரணம் இதுவாதான் இருக்கும் நீங்களே சொல்றீங்க.
இல்லை, அவங்க சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். அப்போ அந்த கொடிகளெல்லாம் இருக்கும்போது எங்கள் கொடியை மட்டும் அகற்றினாங்கடான்னா நான் வந்து அந்த கேள்வி எழுப்புவேன். அரசின் மீது, இந்த ஆட்சியாளர் மீது கேள்வியை வந்து எங்களால் வைக்க முடியும். அப்படி இல்லாமல் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையை நாங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் என்கிற அடிப்படையில் வேற வழி இல்லாமல் அரசு செய்தின் போது நாங்களும் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டிய இது இருக்கு. ஆனாலும் கூட இந்த கொடிகளை ஏற்றுவது அல்லது சிலைகளை அமைப்பது உறுத்தல் இருக்கிறது, சமூகத்தில் ஒரு உறுத்தல் இருக்கிறது என்பதுதான் ஒரு உண்மையான நிதர்சனமான உண்மை.
இன்னமும் சமூகத்தால ஏத்துக்க முடியலன்றீங்க, இவங்கெல்லாம் மேல ஏறி வராங்க அப்படின்றது.
அது வந்து ஏற்றுக்க முடியாது இல்லை. அது வந்து ஒரு அந்த தனி நபருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் பார்க்கல. ஒரு தனி நபருக்கு அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சமூகம் அவனுக்கு கற்பித்து இருக்கிறது. இந்த சமூகம் அவனுக்கு ஏற்றத்தாழ்வை கற்பித்து ஜீன்லேயே பரம்பரை பரம்பரையாக அவன் ஜீன்லேயே உருவாகி வரக்கூடிய அளவிற்கு வந்து மாற்றி வச்சிருக்குது ஒரு தனி நபரை. அந்த தனி நபர் குற்றமாக நான் பார்க்கல, அது இந்த சமூகத்தினுடைய குற்றம். ஏன் இந்த சமூகத்தில் அது இருக்குதுன்னா, இதை பற்றியான உரையாடல் யாராவது பேசியிருக்காங்களா?
ஜாதி என்பது தவறு, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு தவறு, ஆண் பெண் என்கிற வேறுபாடுகளை ஆண் மேலானவன் பெண் கீழானவன் என்கிற அந்த ஏற்றத்தாழ்வு வந்து தவறு, பிற்படுத்தப்பட்டவன் தாழ்ந்தவன், அதற்கு மேலே இருக்கக்கூடிய சமூகம் வந்து உயர்ந்தது, அதற்கு மேலே இருக்கக்கூடிய சமூகம் உயர்ந்தது என்கிற அந்த ஏற்றத்தாழ்வுகளை அந்த பாகுபாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்க ஒரு சமூகமாக இருக்குது. இது தவறு இது அப்படின்னு எந்த கட்சியாவது இதை பற்றி பேசியிருக்குதா? எந்த ஆட்சியும் இதை பற்றி பேசியிருக்குதா? நீங்கள் திட்டங்களை கொண்டு வரலாம், மகளிர் உரிமை திட்டம் அல்லது தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் வந்து ஒரு பொருளாதார ரீதியாக அவங்கள மாற்றுவதற்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் சமூக மாற்றத்துக்கு அது உதவியாக இருக்குதான்னா இல்லை. அவங்களுடைய பொருளாதார ரீதியான மாற்றத்துக்கு அல்லது உளவியல் ரீதியான ஓரளவுக்கு மாற்றத்துக்கு கூட அது பயன்படுகிறத வழிய சமூக ரீதியான மாற்றத்திற்கு என்ன திட்டங்களை இந்த அரசுகள் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்குது? நான் திமுக அரசு மட்டும் இல்லை, இந்தியாவிற்கு எல்லா அரசுகளும், அது பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எல்லா அரசுகளுமே அதிலே. ஆனால் திமுக அரசுல தான் அந்த சிந்தனை கொண்ட ஒரு எண்ணம் உடையவராக கலைஞர் இருந்தார். அதனால தான் சமத்துவபுரம் என்கிற அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இருப்பிடங்கள் வெவ்வேறு, இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு என்ன அடிப்படை காரணம்? இருப்பிடங்கள் வெவ்வேறா இருக்குது, அந்த ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கணும், இல்லாமல் செய்யணும் அப்படின்னு அந்த சிந்தனை உருவானதுனால தான் கலைஞர் வந்து சமத்துவபுரம் என்கிற ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் எல்லா மக்களும் ஒரு இடத்துல வசிக்கக்கூடிய, அதுவே எவ்வளவு பெரிய இதுவாக இருக்குது பாருங்க இந்த நாட்டில்.
ஆனா அப்படிப்பட்ட கலைஞர் தானே பாமகவோட கூட்டணியும் வச்சிருந்தாரு.
இல்லை அப்படி எப்படி இல்லை, எப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம இருக்கிறோம் பாருங்க. எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு சொல்றதுக்காகவே ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்துக்காக 200 சமத்துவபுரத்தை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம் தமிழ்நாட்டில். அதுக்கே எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இன்னைக்கு கட்சிகள் இருக்குது. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும், அந்த கட்சிகள் டிஸ்கஸ் பண்ணணும். ஆட்சி எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சி இதை பற்றியான உரையாடலுக்கு கொண்டு வரணும். அப்போதான் இது வந்து மாறும். அதற்கான செயல் திட்டங்களை வகுக்கணும். நீங்கள் வெறுமன நலத்திட்டங்களை வகுப்பது மட்டுமல்ல, இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் போவதற்கு சமூக ரீதியான பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வு சொல்லலை, சமூக ரீதியான கலாச்சார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருப்பதற்கான செயல் திட்டங்களை இங்கே வகுக்க வேண்டியிருக்குது. அதை செய்யணுன்றது தான் நாங்கள் கேட்குறோம்.
இப்போ கூட்டணியில இருக்கிறதுனால, ஆமா, இப்போ கூட்டணியில இருக்கிறதுனால இப்ப நீங்க சொன்ன அந்த சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வை வந்து மாத்துறதுக்கு திருமா அவர்களும் வந்து சொல்லலாமே, இந்த மாதிரி பண்ணலாமே, இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரலாம்னு சொல்லலாம்.
ராமதாஸை பற்றி எதை கேட்டீங்க?
அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கும் அதுக்கப்புறமா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தாலுமே இந்த பக்கம் திருமா அவர்களையும் சேர்த்து வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல் எப்படி பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் இந்தியாவிலே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்குது. மற்ற கட்சிகளாக இதை டிஸ்கஸ் பண்ணலன்னு சொல்றேன், மற்ற ஆட்சிகளை இதை பற்றி பேசலன்னு சொல்றேன், எந்த கட்சியுமே தேர்தல் வாக்குறுதிகளை இதை பற்றி பேசலன்னு சொல்றோம். ஆனால் ஒரு கட்சி மட்டும்தான் தொடர்ந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி களத்துல நிற்கிறோம். அதனால தான் நாங்கள் சொல்றோம், எந்த நடிகர் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எத்தனை தலைவர்கள் எத்தனை கட்சிகள் இங்கே வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஏன் சொல்றோம்னா, இந்த களத்துல போராடுவதற்கு அல்லது செயல்படுவதற்கு ஆட்களே இல்லை, எந்த கட்சியுமே இல்லை.
ஆனா இன்னமும் கூட வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஒரு சாதிய கட்சியா தானே பாக்குறாங்க.
அது சாதிய மனநிலையிலிருந்து சொல்றவங்க அவங்க ஒரு சாதியவாதியா அவங்க கருதிக்கிட்டு, இப்போ ஒருத்தர் வந்து சீமான் ஆரம்பிச்சா அது பொது கட்சி, அந்த புத்தி பொது புத்தி, இந்த பொது புத்தி பொது சமூகத்துடைய புத்தி எப்படி இருந்ததுன்னா, சீமான் கட்சி ஆரம்பிச்சா அது பொது கட்சி, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சா அது ஒரு பொது கட்சி, விஜய் கட்சி ஆரம்பிச்சா ஒரு பொது கட்சி, அண்ணன் திருமாவளவன் ஆரம்பிச்சா அது சாதி கட்சி. என்ன மனநிலை இது? ஏன் அந்த மனநிலை? அதுதான் மறுபடியும் சொல்றேன், இந்த சமூகத்தில் இருக்கிறதா சட்டியில் இருக்கிறதா அகப்பில் வந்திருக்குது. அது விஜய்க்கும் வந்திருக்குது, சீமானுக்கும் வந்திருக்குது, விஜயகாந்துக்கும் வந்திருக்குது. அல்ல அதை பற்றி கருத்து சொல்லக்கூடியவர்களுக்கு அது வந்திருக்குது வழியா. விடுதலை சிறுத்தைகள் 5 கொள்கைகளை, சாதி ஒழிப்பு, வர்க்க ஒழிப்பு, பெண் விடுதலை, தேசிய இன விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, இந்த 5 களங்களை 5 கொள்கைகளை உருவாக்கி போராடி கொண்டிருக்கிற அமைப்பை நீ சாதி ரீதியா வந்து முத்திர குத்துறது எதனாலன்னு சொன்னா, 19% தலித்துகள் இருக்காங்க, 81% வந்து நான் தலித்து இருக்காங்க. 81% உடனே வந்து நீக்கணும். நீங்க 81% இது போய் ரீச் ஆகக்கூடாது. நீ 19%க்குள்ள நீ பாரு, நீ இந்த 19%க்குள்ளவே நீ வந்து ஆடு, இதுதான் உன் களம், 81 நீ வரக்கூடாது அப்படின்னு முதல்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஸ்டாப் பண்றான். அதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆகவே இது சமூகத்தில் இருக்கிற யதார்த்தத்தை தான் அவங்க வந்து சொல்றாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைத்து தரப்பினுடைய மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவராக விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழ் திகழ்ந்து வருகிறார் என்பதுதான் உண்மை.
இந்த ராம்தாஸ் அவங்களோட சேர்ந்து கூட்டணி பத்தியெல்லாம் ஒரு ஒரு கட்சியும் பேசும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இருக்க மாட்டாங்க அப்படின்றது பொதுவாக எல்லாரும் சொல்றது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து எப்போ எதுக்கு திடீர்னு இவர் திருமா அவர்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்ற மாதிரிலாம் பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க? இது
திருமா அவர்கள் திடீர் பாசம் அப்படின்னு அவர் கருத்து சொல்றாரு. அவர் ஏன் கருத்து சொல்றாரு? ஒரு கருத்து வந்ததுனால அவர் கருத்து சொல்லியிருக்கார். யாரு? டாக்டர் அன்புமணி கருத்து சொல்லியிருக்கார். அப்போ அதை பற்றியான ஒரு கருத்து அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி சம்பந்தமான பிரச்சனைகளை குறித்து தலைவரிடத்துல பேட்டி கேட்கிற போது அது ஒரு கருத்தா கேட்கிறாங்க. அப்போ அது கருத்து சொல்லணுமா வேணாமா? அப்பவும் கூட அவர் வந்து ஒரு பெருந்தன்மையா அவர் சொல்றாரு, இது வந்து உட்கட்சி சம்பந்தமான பிரச்சனை, அதை நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதற்கு பிறகு இருந்தாலும் கூட ஒரு தந்தையினுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணுன்ற அடிப்படையில் ஒரு பெருந்தன்மையாக தான் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, அது நல்லது அப்படின்னு நம்ம விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரியான ஒரு குறுக்கு மனப்பான்மை அல்லது அந்த குறுகிய மனப்பான்மை விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை, தலைவருக்கு இல்லை. அவர் என்ன நோக்கத்தோட சொல்றாருன்னா, இந்த பாமக என்பது பலவீனப்பட்டு போயிடக்கூடாது, எங்களுக்கு நேர் எதிராக தான் இருக்கிறாங்க, ஆனாலும் அந்த கட்சியும் பலவீனப்பட்டு போகக்கூடாது. அதிமுக அதே மாதிரி தான் சொல்ல, ஒரு திராவிட இயக்கமா இருக்கக்கூடிய அதிமுக பலவீனப்பட்டு போய் விடக்கூடாது. ஏன் இதை ரெண்டுத்தையும் சொல்றாருன்னா, சனாதன சக்திகள் இடம் உள்ளே நுழைவதற்கு வழி இது. இவங்க ரெண்டு பேரும் பலவீனம் ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து பிஜேபி RSS உள்ளே நுழைவதற்கான வழியை தரும். ஆகவே அதற்கு இடம் தரக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்றாரு. பாமக வந்து தொடங்குகிற போது ஒரு சமூக நீதி இயக்கமாக உருவாக்கப்பட்டது. பெரியாருடைய கொள்கைகளை, அம்பேத்கருடைய கொள்கைகளை, மார்க்சுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பாக, ஒரு கட்சியாக இருந்தது. மனித உரிமை ஆர்வலர்களும் மற்ற முற்போக்கு சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இது தூக்கி பிடித்தாங்க. ஒரு இடதுசாரி ஒரு இயக்கமாக இது உருவானது என்று எல்லாரும் தூக்கி பிடித்தாங்க. அதை வளர்த்தெடுத்தாரு. அப்படிப்பட்டவர் தான் டாக்டர் ராமதாஸ். அவர் செய்த செயல்களை எல்லாம் தலைவர் வந்து பட்டியலிட்டு இருக்காரு. இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே வந்து அவர் மீது ஒரு நம்பிக்கை, அவர் மீது ஒரு மதிப்பை கொண்டவர் தான். அவர் மீது மட்டுமில்லை, எங்களுக்கு நேர் முரணான கொள்கையை கொண்ட பிஜேபி RSS தலைவரிடத்துல கூட வந்து ஒரு தனிநபர் உறவு என்பது வேற, கொள்கை ரீதியான பகை என்பது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ரெண்டுத்தையும் கலந்துக்கிற போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. கொள்கை ரீதியான பகை என்பது வேற, தனிநபர் உறவு என்பது வேற. தனிநபர் உறவை எப்பொழுதும் மேம்படுத்துவது என்பதுதான் மிக சரியான தலைமையா இருக்க முடியும், தலைவராக இருக்க முடியும். அந்த வகையில டாக்டர் ராமதாஸ் மீது இன்றைக்கும் மதிப்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது. என்ன அது வந்து யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. எங்க தலைவருக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது. ஆனால் என்றைக்கு அவர்கள் வந்து சாதியை அடிப்படையில் திரளும் என்று கருத்தை சொன்னார்களோ, தலித்துகளுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை, சமூக கூட்டமைப்பு உருவாக்கினார்களோ, அதற்கு பிறகு தலைவருக்கான அச்சுறுத்தலை அவர்கள் உருவாக்கினார்களோ, அதற்கு பிறகு எங்கள் தலைவர் சொன்னார், இனி பிஜேபியோடும் பாமகவோடும் கூட்டணி இல்லை. இப்படி கூட்டணி இல்லைன்னு சொல்வதற்கு யாருக்காவது தைரியம் இருக்குதா தமிழ்நாட்டில், இந்தியாவில்? அரசியல்னு சொன்னாலே ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது தான், நிறைய கதவுகளை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது தான் அரசியல்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல வெளிப்படையாக அறிவிச்சுட்டு ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஆளுமையா இன்னைக்கு வந்து தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கார். பிஜேபியோட பாமகவோடும் கூட்டணி சேர மாட்டோம், அவர்களோடு கூட்டணி சேர்பவர்களோடும் நாங்கள் இடம்பெற மாட்டோம்னு சொன்னா இது எல்லாருக்கும் கருத்து சொல்லியிருக்காரு. எந்த கட்சியாக இருந்தாலும் பிஜேபி பாமகவை தவிர இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே அந்த அந்த செய்தி வந்து அவர் சொல்றார், இதுல அவர் வெளிப்படுத்துறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தலைவராக தான் தலைவர் இருக்கிறாரு. அந்த வகையில் தான் டாக்டர் ராமதாஸின் மீது பாசம் கொண்டிருக்கிறாரு வழியோ அல்லது மதிப்பு கொண்டிருக்கிறாரு வழியோ அவருடைய உட்கட்சி பிரச்சனைகளை தலையிட வேண்டும் என்கிற நோக்கம் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடையாது.
இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேலம் மாவட்டத்தினுடைய எம்எல்ஏவை வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அருள்ன்றவங்க.
அது அவர் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை பற்றி நாம் சொல்வதற்கு எதுவும் இல்லை. கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இயல்பாக ஒரு கட்சின்னா அதுக்கான பிரச்சனைகள் நடக்கும். அதிமுகக்குள்ள அந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்குது, திமுகக்குள்ள அது மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்குது. அது உட்கட்சி பிரச்சனை, அந்த உட்கட்சியில அது பேசி தீர்த்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு அக்கறையின்பால் தான் எங்களுடைய தலைவர் இது கருத்து சொல்லியிருக்கிறார் வழியா, மற்றபடி அந்த உட்கட்சி பிரச்சனைகளை தலையிட வேண்டும் என்பது எங்களுடைய உள்நோக்கம் அல்ல. ஆனால் எங்களுடைய நோக்கம் என்பது பாமக போன்ற கட்சிகளும் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை. அவர்கள் பலவீனப்பட்டு விடக்கூடாது, அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது. அதன் மூலம் அப்படி பலவீனப்பட்டால் அது சனாதன சக்திகளுக்கு இடம் தரும். அந்த இடம் தராத வகையில் இவர்கள் இந்த கட்சி இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ஸோ எனிவே நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.